திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும். பண் அட்டபாடை. ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் பூணல் செல்வம் மல்க சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதியே சரம் காமுறவே. நெய்தவள் மூவேரி காவல் ஓம்பும் நேர்போரி நூன்மறையாளரேத்த மைத்தவள் மாடமலிந்த வீதி மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய் செய்தவர் நான் மறை யோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் கைதவள் கூரேறி ஏந்தியாடும் கணபதியே சரம் காமுறவே. தோளோடு நூலிலே சேர்ந்த மார்பர் தொகுமறையோர்கள் வளர்த்த சிந்தி மால் புகை போய் வெம்மு மாட வீதி மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய் சேல் புல்கு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கோடியதனுள் கால் புல்கு பைங்கலல் ஆர்க்காடும் கணபதியே சரம் காமுறவே. நாமரு கேள்விய வேள்வியோவா நான் மறையோர் வழிபாடு செய்ய மாமருவோமணி கோயில் மேய மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய் தேமரு பூம்பொழி சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கோடியதனுள் காமரு சீர்மகிழ்ந்தெல்லியாடும் கணபதியீச்சரம் காமுறவே. பாடல் மூழவும் விழவும் ஓவா பன்மறையோரவர் தாம் பரவ மாட நெடும் கோடி விண்தடவும் மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய். சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் காடக மேகிடமாக காடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. புனையலல்லோம் புகை அந்த நாளர் பொன்னடி நாள்தோறும் போற்றி செய்ப்ப மனை கேழு மாடமலிந்த வீதி மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய். சினை கேழு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் கனைவளர் கூரேறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. பூண்டங்கு மார்பின் நீலங்கை வேந்தன் பொன்னேடும் தோள்வரை ஆடலர்த்து மாண்டங்கு நூன்மறையோர் பரவ மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய். சேண்டங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் காண்டங்கு தோள் பெயர்ந்தெல்லியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. அந்த மும்மாதியும் நான் மோகனும் அரவணை யானும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதும் நாவர் மருகல் நீலாவிய மைந்த சொல்லாய். செந்தமிழ் ஓர்கள் பரவியே தூம் சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் கந்தம் மகிர் புகையே கமலோ கணபதி ஈச்சரம் காமுறவே. இலைமருதேயழகாக நாளும் இடுதூவர் காயோடு சுக்கு தின்னோம் நிலைய மண் தேரரை நீங்கி நின்று நீதரல்லர் தோளோ மாமருகல் மலைமகள் தோள் பூணர் வாயருளாய் மாசில் செங்காட்டம் கோடியதனுள் கலைமல்கு தோளோடும் நெல்லியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. நாளும் கூளை காமோங்கு காளி ஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலின் மதி தவள் மாடம் ஓங்கும் மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் கோடியதனுள் சூளம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வீணை இல்லையாமே. சூளம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வீணை இல்லையாமே. திருச்சிற்றம்பலம். இறைவி சூளிகாம்பாள் அம்மையுடனுரை இறைவர் உத்தராபதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவி வண்டுவார் குழலி அம்மை உடனுரை இறைவர் மாணிக்க வண்ணர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி அருளிச் செய்த ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி பதினொன்றாம் திருமுறை. விரும்பும் புதல்வனை மெய்யறிந்தாக்கிய இன்னமிர்தம் அரும்பும் புனல் சடையாய் உண்டு அருளென்று அடி பணிந்த இரும்பின் சுடற்களிற்றான் சிறு தொண்டனை ஏத்துதிரேல். இரும்பின் சுடற்களிற்றான் சிறு தொண்டனை ஏத்துதிரேல். சுரும்பில் மலர் தமிழாகரன் பாத தொடர்வெளிதே. சுரும்பின் மலர் தமிழாகரன் பாத தொடர்வெளிதே. திருச்சிற்றம்பலம்.